அகத்தொன்று புறத்தொன்று நினைத்தது இங்கில்லை அருட்பெருஞ்சோதி என் ஆண்டவரே நீர். சகத்தென்றும் எங்கணும் சாட்சியாய் நின்றீர் தனி பெருந்தேவரீர் திருச்சமூகந்தே. ஊகந்தனது உடல் பொருள் ஆவியை நுமக்கே ஒருமையின் அளித்தனன் இருமையும் பெற்றேன். இகத்தன்றி வரத்தினும் எனக்கோர் பற்றிலைகாண் எனைப் பள்ளி எழுப்பி மெய்யின்பந்தந்தீரே. அகத்தொன்று புறத்தொன்று நினைத்தது இங்கில்லை அருட்பெருஞ்சோதி என் ஆண்டவரே நீர். சகத்தென்றும் எங்கணும் சாட்சியாய் நின்றீர் தனி பெருந்தேவரீர் திருச்சமூகந்தே. ஊகந்தனது உடல் பொருள் ஆவியை நுமக்கே ஒருமையின் அளித்தனன் இருமையும் பெற்றேன். இகத்தன்றி வரத்தினும் எனக்கோர் பற்றிலைகாண் எனைப் பள்ளி எழுப்பி மெய்யின்பந்தந்தீரே.